அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் அதாவது மே மாதம் பனிரெண்டு அல்லது அதாவது பனிரெண்டு அதாவது மே மாதம் பனிரெண்டு வரை இந்திய நிலப்பகுதி நோக்கி நகர நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக துருக்கி நாட்டில் மேலும் ஒரு மேற்கத்திய இடையூறும், சவுதியில் உயரழுத்தம் நீடிக்கிறது. வட மாநிலங்களில் தற்காலிக தற்காலிக காற்று சுழற்சி நீடிக்கிறது. அதாவது குமரிக்கடல் அருகே உருவானது காற்று சுழற்சி. அதாவது காற்று சுழற்சி என்பதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் மற்றும் இந்திய வானிலை மையத்தால் கூட அறிவிக்க முடியாது என்பதால் தினசரி நமது சேனலில் ஆய்வு அதாவது ஆய்வு செய்து அறிக்கை பதிவு செய்யப்படும். காற்று சுழற்சி நாளை மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். கொங்கு மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் கிருஷ்ணகிரியின் கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, குன்னத்தூர், ஊத்தங்கரை, வேப்பனப்பள்ளி, தருமபுரி மாவட்டத்தின் நெருப்பூர், இந்தூர், அனுமந்தபுரம், பாப்பிரெட்டிப்பாளையம், சேலம் பொறுத்தமட்டில் மேட்டூர், எடப்பாடி, மேட்டூர் அணை, ஏற்காடு, ஓமலூர், சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல், நாமகிரிப்பேட்டை, எருமைப்பட்டி, திருச்செங்கோடு, கரூர் மாவட்டத்தின் பரமத்தி, அரவக்குறிச்சி, கடவூர், கரூர், குளித்தலை, தோகமலை, திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்தமட்டில் கொடைக்கானல், வத்தலகுண்டு, நத்தம், திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம், ஈரோடு மாவட்டத்தின் தாளவாடி, கொத்தமங்கலம், பவானிசாகர், நம்பியூர், சென்னிமலை, ஈரோடு பொறுத்தமட்டில் அதாவது தாளவாடி, கொத்தமங்கலம், பவானிசாகர், நம்பியூர், சென்னிமலை, ஈரோடு, தொட்டியம்பாளையம், குமாரபாளையம், திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி, திருப்பூர், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் மாவட்டம் பொறுத்தமட்டில் மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன்பாளையம், மருதமலை, அன்னூர், போதனூர், கோயம்புத்தூர், மதுக்கரை, வயலூர், கணத்துக்கடவு, பொள்ளாச்சி, செட்டிப்பாளையம், பெரிய நகமம், அதாவது பெரிய நகமம், பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன் புத்தூர், ஆழியாறு, வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர், தேவாலா, கூடலூர், நடுவட்டம், உதகமண்டலம், கொடநாடு, கோத்தகிரி, குன்னூர், தென் மாவட்டமான தேனியின் கும்பக்கரை, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், மேகமலை, மயிலாடும்பாறை, சின்னமனூர், தேனி, மதுரை மாவட்டத்தின் பழமுதிர்சோலை, அழகர் கோயில், மதுரை, திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, ஏழுமலை, பெரியார், கல்லுப்பட்டி, திருமங்கலம், புதுக்கோட்டை பொறுத்தமட்டில் விராலிமலை, அன்னவாசல், புதுக்கோட்டை, திருமயம், அரிமளம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், கட்டுமாவாடி, மணமேல்குடி, சிவகங்கையின் சங்கம்புணரி, நெய்க்குப்பி, பிள்ளையார்பட்டி, செட்டிநாடு, காரைக்குடி, மதகுப்பட்டி, மானாமதுரை, சிவகங்கை, அன்னவாசல், ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி, திருவெங்கடம்பட்டு, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், தூத் அதாவது பரமக்குடி, கமுதி, கடலாடி, சாயல்குடி, கீழக்கரை, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், தூத்துக்குடியின் விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை, கடம்பூர், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், சாத்தான்குளம், கயத்தார், விருதுநகரின் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், விருதுநகர், சிவகாசி, ஆலங்குளம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, தென்காசி மாவட்டத்தின் சங்கரன் கோயில், கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், திருநெல்வேலியின் ராதாபுரம், திசையன்விளை, நாங்குநேரி, மணிமுத்தாறு, திருநெல்வேலி, கங்கை கொண்டான், பாபநாசம், கன்னியாகுமரி மாவட்டத்தின் பேச்சிப்பாறை, குலசேகரம், குழித்துறை, எரணியல், பூதப்பாண்டி, கன்னியாகுமரி மற்றும் நாகர்கோவில் உள்ளிட்ட அதாவது கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலாக இடிமழை பதிவாகும். ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும்.
கனமழை பொறுத்தமட்டில் தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது மே பன்னிரெண்டு அதாவது மே பன்னிரெண்டு பதிமூணு தேதிகளில் மேலும் தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். மே பதினான்கு பதினைந்து தேதிகளில் தமிழகம், புதுச்சேரியில் பரவலாகும் மழைப்பொழிவு. மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது தேதிகளில் இடிமழை மேலும் தீவிரமடையும். அதாவது அடுத்த பத்து நாட்கள் பொறுத்த மட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இடிமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அடுத்த பத்து நாட்கள் பொறுத்த மட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இடிமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று முதல் வெப்பநிலை பொறுத்த மட்டில், அதாவது இன்று முதல் வெப்பநிலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவில் அதாவது கேரளாவில் அனைத்து மாவட்டங்களிலும் இடிமழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதல் உட்பட்டது என்பதால் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.